வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு மையத்தின் Centre for Advocate Protection CAP-இன் முதல் ஆலோசனைக் கூட்டம் அக்டோபர் 4, 2024 அன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மையத்தினுடைய வளர்ச்சி குறித்தும் எதிர்கால பணி குறித்தும் மையத்தின் நிர்வாகிகள் கலந்து ஆலோசித்து, நம்முடைய செயல்பாடுகள், நாம் செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் வழக்கறிஞர்களை சந்தித்து, வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை தமிழகத்தில் விரைவில் கொண்டு வர, தமிழகத்தில் உள்ள வழக்கறிஞர்களை சந்தித்து ஆதரவை திரட்டுவது, பாதிக்கப்படும் வழக்கறிஞர்களை சந்தித்து அதற்கான சட்ட நடவடிக்கைகளை எடுத்து அவர்களுக்கு ஆதரவாக நிற்பது போன்ற முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டு கூட்டத்தை இனிதே நிறைவு செய்தோம். வழக்கறிஞர்கள் ஒற்றுமை ஓங்குக! வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை விரைவில் கொண்டு வருவோம். நன்றி.